திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதின ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்கப் போறார் அதுல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுப கிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறார் அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறத நம்ம மனசில் நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே மட்டுமே கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேச்சினுடைய முழு பலனாகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம் என்ன தசா புத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதனராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்கிறேன் அந்த துறைகளில் நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதுலேயே கலைகள் முக்கியமான நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் டிரான்ஸ்பர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்று கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவங்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளை என்ன படங்கள் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம எல்லாரும் கேட்டதற்கு இணங்க பரிகார வகுப்பு அப்படிங்கறத நம்ம ஒண்ணு எடுத்துட்டு இருக்கிறோம் அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கிறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாம அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதுல வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு தரப்போற விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் கன்னி ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் கன்னி ராசி குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்குள்ள கேறு இருந்து பல தடைகள் அதே போல பாத்துட்டீங்கன்னா முயற்சிகள் தடைபட்டு போறது இது எல்லாமே நிறைய நடந்துட்டு இருக்கு குழப்பங்கள் மன விரக்தி இதெல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் குரு பத்தில் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறி போகும் அப்படிங்கறது சொல்லுவோம் ஆனா அது என்ன அப்படின்னா இருக்கின்ற பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் நல்ல பதவி உயர் பதவியே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு அதே போல ஆஹ் கூட நேரம் இருக்காது அந்த அளவுக்கு வேலைப்பாடு ஜாஸ்தியா இருக்கும் அவ்வளவு வேலைகள் வந்து உங்களுக்கு தான் அதை சொல்லுவாங்க சோ பத்து குரு வரக்கூடிய காலங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்னொரு இடம் பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக இந்த கன்னிராசிக்கு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குருவினுடைய பார்வை அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்த்தார் அப்ப ரெண்டாம் இடம் பொருளாதாரம் பண வரவு உங்க பேச்சுக்கு மரியாதை இதெல்லாம் கொடுக்கும் நாலாம் இடம் வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் கடன் விலகுவது நோய் அகழ்வது இது போல சில விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ உங்க ஜாதகத்துல எடுத்துக்கோங்க உங்க ராசி கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத பார்த்துக்கோங்க சொல்லியிருக்கிறது போல இந்த ஸ்டார் போடக்கூடிய கட்டங்கள்ல எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அந்த கிரக ரீதியான பலன்கள் முற்றிலும் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு கனத்தை தீரும் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஸ்டார்போடு இருக்கக்கூடிய கட்டங்கள்ல புதன் இருந்தால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாம் நடந்தே தீரும் தொழில் வளர்ச்சி உண்டு நிறைய அமைப்பை கொடுப்பார் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல இந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும் ஏன்னா பத்தாம் நடக்கிறதா நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அந்த புதனை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களை பழைய கரும்பூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறார் அர்த்தம் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்கரன் இந்த சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதே போல பாருங்க உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை தந்தையினுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது தந்தையினுடைய உதவிகள் கிடைப்பது உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக நடந்தே தீரும் அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும் கண்டங்கள் விலகும் நீங்க நினைத்ததை விட பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்ல திடீர் பண வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது குரு பகவான் குரு யார் உங்களுக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த ஸ்டார் போடக்கூடிய கட்டங்கள் இருந்தா நாலாம் இடங்கிறது தாயினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது அதே போல வீடுமனை சொத்துக்கள் அமைஞ்சு வர்றது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது ஏழாம் இடம் அப்படிங்கிறது கல்யாணம் திருமணம்னு சொல்றோம் அப்போ ரொம்ப நாளா திருமணமே ஆகாம இருக்குது அப்படின்னாலும் கூட திருமண வரன் தேடி வர்றது உங்களுக்கு உண்டான நீங்க எதிர்பார்த்த வரனுக்கு வரனோட கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அவர்களுக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுல விலகி உங்களுக்கு பார்ட்னர்ல நல்ல லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியின் சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெருகும் குழந்தை பிறக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லைனாலும் குழந்தை பெறுவதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குல தெய்வம் உங்க கூட இருக்கும் நீங்க உங்களுக்கு குலதெய்வமே தெரியல ஏன்னா எல்லாருமே ஒரு குலதெய்வம் இருந்தே ஆகணும் அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வத்துடைய அனுகிரகமும் குலதெய்வம் கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்தி செல்லும் அப்படிங்கிறத உண்மை அதிர்ஷ்டங்கள் பெருகும் திடீர் பணமரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அப்படியே சனி பகவானே ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால கடன் நோய் இதெல்லாம் விலகுது ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கல இல்லையா அப்போ டோட்டலா முற்றிலுமா ஏதாவது பெரிய கடனா இருக்கா ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் அணைக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கேஸ் ஏதாவது உங்க பேர்ல போயிட்டு இருக்குதா இந்த காலகட்டத்தில் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதே மாற்றம் கிடையாது பொதுவா ஆஹ் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன் இந்த சூரியன் இந்த ராசி சக்கரத்துல எங்கிருந்தாலும் சரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது வெளியூர் வெளியூர்ல போய் படிக்கிறக்குண்டான சூழ்நிலைகள் வெளிநாட்டுல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு பூர்வீக சொத்தை விட்டு வெளியே வரலான்னு நினைக்கிறீங்களா அதற்கு வெளிவதற்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் கணவன் மனைக்குள்ள எவ்வளவுதான் சண்டை பிரச்சனை இருந்தாலும் ஒரு அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தீர்த்த யாத்திரைகள் புனித யாத்திரைக்கு போயிட்டு வருது குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை இது எல்லாமே இந்த குரு பயிற்சி மூலமாக நிச்சயமாக நடந்தே திரும்ப அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது பொதுவாக நம்ம எல்லா பழங்குகளுமே இதில் கொடுத்துட்டோம் அடுத்தது பாருங்க ராகு கேடுகள் ராகு இந்த சாட் கொடுக்கக்கூடிய கட்டங்கள் எங்கிருந்தாலும் அதை குரு பார்வை பெற்றாலும் நிச்சயமாக பெரிய பண பெரிய வளர்ச்சி என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியப்படுத்திடுவாங்க ஏன்னா ராகுது கிரகம்னு சொல்றோம் அப்ப எல்லாருமே உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகத்தின் உச்சம்தான் கேது அப்போ ஆன்மீகத்தில் சிறப்பா வர்றது சாஸ்திரங்கள் படிப்பது ஜோதிடம் தெரிஞ்சு கொள்வது ஆன்மீக ரீதியான குருமார்களை சந்திப்பது ஸ்பிரிச்சுவல் லைன்ல நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் சோ ராகுன்னா பணம் பொருளாதாரத்துல வளர்ச்சி கேதுன்னா உங்களுக்கு ஆன்மீகத்துல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு உங்க ஜாத எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கோங்க இது எல்லாமே ஒரு பொதுப்பலன் மட்டும்தான் ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இருப்பினும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உற்பயிற்சி மூலமாக இந்த வருடம் நடந்தே தீரும் தசாபுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நல்ல நல்ல தசாபுத்திகளா இருந்தா நான் சொல்வதை விட இனிமே அதிகமான பலன்கள் அப்படிங்கறதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பளம் ஸ்ரீ நரசிம்மர் துடிகை சரணம்